Welcome to Lotus NEET Biology Tamil YouTube channel. So நம்ம இன்றைக்கி டுவெல்த்து பயாலஜி பாட்டனி ஜுவாலஜியில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் வாங்க ஆசையா அப்படின்றதனுடைய கம்பல்சரி கொஷின் தான் பார்த்துட்ருக்கோம். Already compulsory question number one போட்டிருக்க வீடியோ, அந்த வீடியோவுடைய லிங்க்கை வந்து எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி பப்ளிக் எக்ஸாமில் கேட்ட one mark question, interior one mark questions எல்லாத்தையும் அதுவும் வீடியோ போட்டிருக்கேன். அதோடைய லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், அதையும் பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. ஸோ இன்றைக்கி கொஷின் நம்பர் டூக்கு போகலாம். கொஷின் நம்பர் டூ பாருங்கள், லாஸ்ட் இயர் கேட்ட பப்ளிக் எக்ஸாம் கொஷின் தான். So by which event P C R help in R N A replication? எந்த ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிசிஆரில் ஆர்என்ஏ ரெப்ளிகேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது? By which event P C R help in R N A replication? Write in brief about the chemical reaction of that process. சரியா, அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ரீஃபாக எழுத்துங்க கெமிக்கல் ரியாக்ஷன். ஸோ இதை என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கொஷினுக்கு வந்து தப்பு பண்ணாங்க. என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னாக்கா நமக்கு இது எந்த லெசன்லேருந்து வந்திருக்குன்னு பாருங்கள், யூனிட் நைன்லேருந்து தான் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ அப்போ இந்த யூனிட் நைன்லேருந்து கேட்கும்போது யூனிட் நைனில் இந்த புக் பேக்கில் செகண்ட் கொஷின், சரியா, அந்த பிசிஆரை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன், அந்த கெமிக்கல் ப்ராசஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அந்த டீநேச்சுரேஷன் எல்லாம் வரும் இல்லையா, அதை கொடுத்துருந்தாங்க. ஸோ இங்கே வந்து பாருங்க, write a brief about chemical reaction கேட்குறவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா எல்லாருமே அந்த கொஷின் எழுதிட்டாங்க. ஒரு சிலரை தவிர, யாரெல்லாம் சென்டம் வாங்கலாம் அவங்கள தவிர ஒரு சிலரும் அதை தவிர வே ஒரு சிலரும் எழுதியிருப்பாங்க. ஸோ அப்போ அந்த மிஸ்டேக்கை பண்ணக்கூடாது. சரியா? அவங்க என்ன கேட்டிருக்காங்க, which event P C R help in R N A replication? R N A ரெப்ளிகேஷனுக்கு எது ஹெல்ப் பண்ணுது அப்படின்றத பற்றி தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் இயர் கொஷின் தானே, எதுக்கு இதை பார்க்குறோம் அப்படின்னு ஒரு கொஷின் இருக்கலாம். ஸோ எதுக்காக இந்த கொஷின் அப்படின்னாக்கா எப்படியெல்லாம் கேட்குறாங்கன்னு தெரியணும். அப்போ தான் வந்து பண்ணாக்கா எப்படி கேட்பாங்கன்னு தெரியும், தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதுக்காக தான் வந்து பண்ணாக்கா இந்த வீடியோ. ஸோ இதுக்கான ஆன்சர் பாருங்கள், இதுவும் வந்து பண்ணாக்கா நம்ம புக்கில் தான் இருக்குது, நைன்த் லெசனில். P C R technique can also be used for amplification of R N A. சரியா? பிசிஆர் டெக்னிக் எதுக்கும் யூஸ் யூஸ் ஆகுது, ஆம்பிளிஃபிகேஷன், மல்டிப்ளிகேஷன் ஆர்என்ஏ பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. In which case it is refer to as reverse transcription P C R. நம்ம ஆர்என்ஏ வந்து ஆம்பிளிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது இல்லையா, அதுக்கு என்ன பேருன்னா ஆர்டிபிசிஆர் அப்படின்னு பேர். நம்ம இந்த கொரோனா பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெஸ்ட் பண்ணுவாங்க, கொரோனா வைரஸ் இருக்கா, பாசிட்டிவாக நெகட்டிவான்னு செக் பண்ணுறதுக்கு. அதில் ஆர்டிபிசிஆர் அப்படின்றது ரொம்ப வைடாக யூஸ் ஆச்சு. ஏன்னா வந்து பண்ணாக்கா வைரஸ் அப்படின்னா அதுக்கு ஜெனடிக் மெட்டீரியல் வந்து பண்ணாக்கா ஆர்என்ஏ தான் இருக்கும், அதனால் அதை யூஸ் பண்ணாங்க. அதான் P C R technique can also be used for amplification of R N A, in which case it is referred to as reverse transcription P C R.
In this process, the R N A molecule must be converted to complementary D N A. இந்த ப்ராசஸில் என்ன பண்ணுறாங்க? ஆர்என்ஏ மாலிகுல், அதுலேயும் பர்டிகுலராக எம்ஆர்என்ஏ மாலிகுல் என்னவா மாற்றுறாங்கன்னா டிஎன்ஏவை மாற்றுறாங்க. அப்போ ஆர்என்ஏ மாலிகுல் டிஎன்ஏவாக மாறணும்னா அதுக்கு ஒரு என்சைம் வேணும். அந்த என்சைமுக்கு பேர் ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்டேஸ். சரிங்களா? The c D N A then serves as the template for P C R. இப்போ இங்கே வந்து பண்ணாக்கா காம்ப்ளிமெண்ட்ரி டிஎன்ஏவாக மாறுது இல்லையா? இந்த காம்ப்ளிமெண்ட்ரி டிஎன்ஏக்கு தான் வந்து பண்ணாக்கா சிடிஎன்ஏ அப்படின்னு பேர். இந்த சிடிஎன்ஏ என்னவா யூஸ் ஆகும்னா டெம்ப்ளேட் ஃபார் பிசிஆர், பிசிஆருக்கான டெம்ப்ளேட்டாக யூஸ் ஆகும். ஸோ இதுதான் வந்து பண்ணாக்கா லாஸ்ட் இயர் கேட்ட கொஷின். அப்போ நம்ம எப்போ வந்து பண்ணாக்கா இந்த கம்பல்சரி கொஷினை நம்மளால் ஈஸியாக அட்டன் பண்ண முடியும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆன்சரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், தரோவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். எப்படியெல்லாம் கேட்டாலையும் அந்த வந்து பண்ணாக்கா கொஞ்சம் உட்காந்து யோசிக்கணும், நல்ல டைம் எடுத்து யோசிக்கணும். அப்போ தான் வந்து பண்ணாக்கா இந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ண முடியும் கம்பல்சரி கொஷினுக்கு. அதர்வைஸ் பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ இது வந்து பண்ணாக்கா செகண்ட் கொஷின். தேர்டு கொஷினும் இதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்துடும். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.